Hi, hello, welcome to Pavideepak vlogs. நம்ம சேனலில் எல்லாருமே லைனாக வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இது என்ன விலாகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து மாதம் நம்ம குடும்ப தலைவிகள், குடும்ப பெண்கள் வந்து மாதம் மினிமம் வந்து ஒரு 500 ரூபாயிலிருந்து ஒரு 2000 ரூபா வரைக்கும் எப்படி மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ஒரு விலாகுங்க. உங்களுக்கு சிக்கனமாக வாழணும், சிக்கனம் பண்ணுற ஐடியா இருக்குது, நான் சொந்த வீடு கட்டணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், நானும் மற்றவங்கள மாதிரி லைஃப்பில் மேலே வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். ஏன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து இருக்குதுங்க. இப்போ மற்றவங்க எல்லாருமே வந்து நம்மளை சொல்லுவாங்க, எதுக்கு நீ கஞ்சத்தனமாக வாழ்ந்துட்டுருக்குற, இந்த உலகத்தில் நீ இப்படி கஞ்சத்தனமாக வாழ்ந்து என்ன தான் பண்ண போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும் நம்ம எத்தனை கஷ்டங்களையும் எத்தனை வலிகளையும் வந்து தாங்கிட்டு இருக்கிறோம். நமக்குன்னு ஒரு கோல் வச்சுருப்போம், நமக்குன்னு வந்து ஒரு எய்ம் இருக்கும். அதாவது இந்த வருஷத்துக்குள்ளே 2025 கடைசிக்குள்ளே நான் ஒரு வீடு வாங்கிடுவேன், இல்லையா நான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்த்துருவேன் அப்படின்னு நம்ம டார்கெட் வச்சு வாழ்ந்துட்டுருப்போம். ஆனால் மற்றவங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து தெரியாது. எப்போ பாரு இவ கஞ்சத்தனமே வாழ்ந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மற்றவங்க சொல்கிறதுல வந்து காதில் வாங்காதீங்க. அதுக்கேற்ற மாதிரி மற்றவங்க சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப் வந்து நம்ம ரன் பண்ண முடியாது. நம்ம என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தான் வந்து தெரியுங்க, மற்றவங்க கண்ணுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியாது. ஸோ வாங்க போகலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு நம்ம இந்த மாதம் வந்து நமக்கு எவ்வளோ வேணும், மளிகை திங்ஸ் வந்து எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு லிஸ்ட்டு போடுங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் வந்து இந்த மாதத்துக்கு தேவை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணிக்கோங்க. அதை போய் நம்ம மொத்தமாக வாங்கிட்டு வந்து வைக்கும்போது நமக்கு அதில் ஒரு அமௌண்ட் வந்து சேவ் ஆகும்.
இப்போ வந்து நீங்க மந்த்லி பட்ஜெட் போடுறீங்க அப்படின்னா அதுல ஒரு சில ஐட்டம்லாம் வந்து நீங்க மொத்தமா வந்து வாங்குவீங்க. அப்படி மொத்தமா வாங்குறது வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஷாம்பு டப்பாலாம் வந்து வாங்குவோம். ஷாம்பு டப்பாக்கு பதிலாக இது மாதிரி ஷாம்பு வந்து ஒரு சரமா வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா மாசம் ஒரு 100 ரூபா வந்து மிச்சமாகும். கம்பல்சரி 100 ரூபா மிச்சமாகும். ஒரு சரத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 ஷாம்பு 16 ஷாம்பு வரும். ஸோ இப்படி வாங்கிக்கோங்க. அடுத்து இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா இது மாதிரி சோப்புங்க, அதாவது துவைக்கிற சோப்பு. இந்த சோப்போட விலை பாத்தீங்க அப்படின்னா ஒரு சோப்பு வந்து 20 ரூபாய், சரிங்களா? ரெண்டு சோப் சேர்த்து 40 ரூபா, ரெண்டே சோப்பு தான். ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா எல்லாரும் வந்து பெரிய பெரிய சோப்பு வாங்கி வச்சுப்போம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா சர்ஃபெக்சல் சோப்பு இருக்கு. ஸோ சர்ஃபெக்சல் சோப் பாத்தீங்கன்னா அதோட விலை வந்து 35 ரூபா. ஒரு சோப்போட விலை 35 ரூபா, ரெண்டு சோப்பு 70 ரூபா. ஆனா அதுவும் இதுவும் ஈக்குவல் தான். ஒரே எப்படி சொல்றது, அந்த அளவு வந்து கம்மியா இருக்கும், ஆனா விலை மட்டும்தான் வேற. ஆனா இது மாதிரி நீங்க சோப் ரெண்டு இது வாங்கும் போது உங்களுக்கு இதுல வந்து மாசம் ஒரு கம்பல்சரி இதுல ஒரு 40 ரூபா வந்து மிச்சமாகும்.
ஸோ அது மாதிரி உங்களுக்கு வந்து எது இதுலலாம் வந்து மிச்சமாகுமோ அது மாதிரி வந்து கரெக்டா பார்த்து பிளான் பண்ணி கரெக்டா வாங்கினோம்னா குடும்பத்தை வந்து ஈஸியா ரன் பண்ண முடியுங்க. மாச கடைசியில வந்து நம்ம போயிட்டு அடுத்தவங்கள்ட்ட எனக்கு 10 கொடு 5 கொடு என்கிட்ட காசு இல்லைங்க கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கிற சூழ்நிலை வந்து நமக்கு வராது. அடுத்து இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம குளிக்கிற சோப்புங்க. எல்லாரும் நம்ம என்ன பண்ணுவோம்னா பெரும்பாலும் ஆஃபர் வருது அப்படின்னு சொல்லிட்டு பல்க் பல்கா ஆர்டர் போட்டு வாங்கி வச்சிருவோம். ஆனா நம்ம பண்ற மிக பெரிய தப்பு அதுதான். என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பல்கா போட்டு ஆர்டர் போட்டு வாங்கும்போது பாத்தீங்கன்னா 150 ரூபா, 180, 200 ரூபா வரும். ஆனா அதே சோப்பு ஒரு மாசத்துக்கு தான் வருங்க, சரிங்களா? அப்படி ஒரு மாசம் வந்து யூஸ் பண்றதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. இதே நீங்க கடையில இப்படி வந்து 10 ரூபா சோப்புங்க, பையன் கீழே வேற போட்டான். இன்னும் 10 ரூபா சோப்பு பாத்தீங்களா? இது வந்து சிந்தால் சோப்பு, நான் யூஸ் பண்ற சிந்தால் தான். ஸோ 10 ரூபாயில 2 சோப்பு வாங்குவேன். எனக்கு ஒரு மாசத்துக்கே 2 சோப்பு தான். ஸோ 20 ரூபாயில வந்து இதுக்கு முடிஞ்சிரும். இது நம்ம பல்கா ஆர்டர் போட்டு வாங்கும்போது பாத்தீங்கன்னா 200 ரூபா வரும். அது 180 ரூபா நமக்கு லாஸ். ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம சப்போஸ் வந்து குளிச்சுட்டு சோப்பை வந்து அப்படியே ஒரு தண்ணீர் கிணத்துல வந்து வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த சோப்பு என்ன ஆகுனா அப்படியே வந்து கரைஞ்சு வந்து கீழே போயிடும். ஆனா இப்படி நம்ம 10 ரூபாயில வைக்கும் போது நமக்கு சோப்போட அளவு பாத்தீங்கன்னா அது வந்து கம்மி தான், நம்ம கரைஞ்சாலும் வந்து பிரச்சனை கிடையாது. அதனால இது மாதிரி நீங்க வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். வைத்தங்க வைத்தங்க. அப்புறம் இது மாதிரிங்க அந்த கோதுமை மாவு இருக்குல்ல, நான் வந்து எப்பவுமே 1 கிலோ வாங்குவேன். அப்படி 1 கிலோ பாக்கெட் வாங்கும்போது அரை அரை கிலோ பாக்கெட்டா வாங்கிட்டோம்னா அது நமக்கு கொஞ்சம் யூஸ் தான். இப்போ வந்து நம்ம 1 கிலோ பாக்கெட் வாங்கினோம் அப்படின்னா நம்ம பாதி ஓபன் பண்ணிட்டு பாதி அப்படியே வந்து வச்சுட்டு போயிடும். பாதி வந்து அப்படியே வைக்கும் போது இப்ப பாத்தீங்கன்னா பனிக்காலம் இருக்குங்களா, சோ அதுல வந்து உங்களுக்கு வந்து பூச்சி புடிச்சு போயிடும். அதனால என்ன பண்றேன்னா அரை அரை கிலோ வாங்கும்போது ஒரு பாக்கெட் ஓபன் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு பாக்கெட் அப்படியே வந்து க்ளோஸ்ல தான் இருக்கும். இதுலயும் கொஞ்சம் நீங்க சேவ் பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரி சோப் தூளுங்க. ஏன் தங்க ஏன் தங்கம், இது மாதிரி சோப் தூள் இது வந்து கிலோ பாத்தீங்க அப்படின்னா 120 ரூபாயோ 130 ரூபா சம்திங் வரும். ஆனா நம்ம வந்து பாக்கெட் 10 ரூபாய். இது வந்து எனக்கு ஒரு மாசத்துக்கே போதும். 2 சோப் தூள் தான். பாக்கெட் 10 ரூபாய், 2 சோப் தூள் 20 ரூபா, ஒரு மாசத்துக்கே போதும். இதுல வந்து நம்ம கிட்டத்தட்ட 100 ரூபா சேவ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நீங்க பிளான் பண்ணி கரெக்டா ஒவ்வொன்றும் வாங்குனீங்க அப்படின்னா மாசம் வீட்டுல ஏகப்பட்ட காசு வந்து மிச்சம் பண்ணலாம். இது பாத்தீங்க அப்படின்னா நாட்டு சக்கரை. நீங்க என்ன பண்ணலாம்னா அந்த நாட்டு சக்கரை இருக்குல்ல, இதுல வந்து அஸ்கா வந்து மிக்ஸ் பண்ணி அப்புறம் இப்படி மந்த்லி ஒன்ஸ் வந்து எல்லாமே வாஷ் பண்ணி நீட்டா எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பருப்புலாம் வந்து பூச்சி பிடிக்காதுங்க. இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, பனி காலத்துக்கோ மழை காலத்துக்கோ இந்த மாதிரி பருப்பு வந்து நிறைய நிறைய வாங்கி வச்சீங்க அப்படின்னா கம்பல்சரி பூச்சி பிடிக்குங்க. 100% பூச்சி பிடிச்சிரும். அதில் என்ன பண்றீங்கன்னா ஒரு ஹாஃப் ஹாஃப் கேஜி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. வைத்துங்க.
நான் சொன்ன டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களும் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுப்பாங்க. நம்ம வந்து பெரிய அளவில் சேமிக்க முடியலனாலும் நம்ம குட்டி குட்டியாக சேமித்து வாழ்ந்து காட்டலாம். அதாவது சொல்லுவாங்க, சிறுக சிறுக சேமித்து பெருக வந்து வெள்ளம் வருமோ சம்திங் என்னமோ பழமொழி சொல்லுவாங்க, ஞாபகம் இல்லை. ஸோ அது மாதிரி தான் நம்மளும் சின்னதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 2025இல் உங்களோட கோல் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.